வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்? சனி பெயர்ச்சி பலன். விருச்சக ராசிக்கு கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு மாற இருக்கிற காலகட்டம் விருச்சக ராசிக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இதோட சேர்த்து குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் சேர்த்து பலன் பார்க்க போறோம். இப்ப சனி பெயர்ச்சி, இவ்வளவு நாளா ராசிக்கு நாலாவது இடத்துல இருந்த சனீஸ்வரர் ராசிக்கு அஞ்சாவது இடத்துல மாறுறார். சனி சனியோட இருந்த இடத்துக்கு மூல திரிகோண வீட்டுல கும்ப வீட்டுல இருந்தவர் மீன ராசிக்கு குருவோட வீட்டுக்கு சனி மாறுற இருக்கிற காலகட்டம். அது ராசிக்கு அஞ்சாவது இடத்துக்கு மாறுறார். அந்த நேரத்துல குரு எட்டாவது இடத்துக்கு மாறுறதும், ராகு கேது பயிற்சி நாலுல ராகுவும் பத்துல கேதுவும் இருக்கிற காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதாவது ராசிக்கு அஞ்சுல சனீஸ்வரர் வர்றார், குருவோட வீட்டுல வர்றார். பொதுவா அஞ்சாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்க வர்றது அப்படிங்கிறது சுமாரான அமைப்புன்னு சொன்னாலும் அது குருவோட மனையில இருக்கிறதுனால குருவோட நட்சத்திர கால், சனியோட நட்சத்திர கால், புதனோட நட்சத்திர கால், அதாவது பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிற வருங்காலங்கள்ல இருக்க போறதுல சிறப்பா தான் இருக்கும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். பொதுவா அஞ்சுல சனீஸ்வரர் இருந்தா கொஞ்சம் மந்த புத்தி, மந்த எண்ணம், செயல்பாடுகள்லாம் இருக்கும்னு சொன்னாலும் அது குருவோட மனையில் இருக்குங்கிறதுனால அது பெரிய பாதிப்பை கொடுக்க போறது இல்லை அப்படிங்கிறது தான். அது நற்பலன்கள் கூட சில நேரத்துல கிடைக்கும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். இருந்தாலும் அஞ்சுல சனீஸ்வரர் இருந்தா குழந்தைகள் ரீதியான ஒரினஸ் இருக்கும். அஞ்சாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறது குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னா அந்த குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே டைம்ல குரு பயிற்சி, இந்த குரு எட்டாவது இடத்துக்கும் ஒன்பதாவது இடத்துலயும் இருப்பார். முதல் ஒரு வருட காலங்கள் குரு எட்டாவது இடத்துல இருக்கும்போது அது சிரமமான காலகட்டமாக தான் இருக்கும். இந்த எட்டாவது இடத்துல இருக்க குரு வந்து இருக்கிற காலகட்டத்துல திருப்பட்டூருக்கு போயிட்டு வர்றது சிறந்த பரிகாரமா இருக்கும். குரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றதும் சிறந்த பரிகாரமா இருக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குரு வழிபாடு பண்றதும் சிறந்த பரிகாரமா இருக்கும். ஜீவசமாதி வழிபாடு பண்றதும் சிறந்த இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு ஜூன் மாசத்துக்கு மேல குரு ஒன்பதாம் இடத்துக்கு மாற இருக்கிற காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலம் தான் சொல்லணும். அது உங்களுக்கு உச்சமாயிடும், ஒன்பதாம் இடத்துல வந்துடும். அஞ்சு கூடிய ஒன்பதாம் இடத்துல மாற இருக்கிற காலகட்டம் சிறப்புன்னு சொல்லலாம். இப்ப அஞ்சாம் இடத்துக்கு ஒரு எட்டாம் இடத்துல போறாரு. அஞ்சாம் இடத்துல குரு வர்றது அவ்வளவு சிறந்த காலங்கள்னு சொல்ல முடியாது. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது ஓரளவுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்துல ராகு நாலாவது இடத்துல இருக்கிறது அலைச்சல் திருச்சல்லாம் இருந்தாலும் பெனிஃபிட்டும் கிடைக்கும், அதனால வெகுமதி கிடைக்கும். பத்தாம் இடத்துல இருக்கிற கேதுவும் தொழிலை மேன்மை பண்ணி எல்லாம் கொடுக்கும். ராகு கேதுவால நன்மைகள் இருக்கும் அப்படின்னு தான் இதை எடுத்துக்கலாம். சில நேரத்துல சில மன உளைச்சல்கள் இருந்தாலும் அதுல கடைசியில வெற்றியில போய் முடியும் அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு வருட காலங்கள்ல நீங்க குரு வழிபாடு பண்றதும் குலதெய்வ வழிபாடு பண்றதும் உங்களுக்கு சிறந்த பரிகாரமா இருக்கும். அதனால இந்த சனி பெயர்ச்சியில ரெண்டு குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சியும் மாற இருக்கிற காலகட்டம் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடும் குரு வழிபாடும் தேவைப்படுது. அது சித்தர்கள், மகான்கள், ஜீவசமாதி வழிபாடா இருக்கலாம். திருவண்ணாமலை கிரிவலம் வர்றதாகவும் இருக்கலாம். குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணலாம். குழந்தைங்க ரீதியாக ஒரினஸ் இருக்கலாம், பட் இருந்தாலும் அதுக்கு இந்த வழிபாடெல்லாம் சிறந்த பரிகாரமா இருக்கும். இந்த பயிற்சி மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு வாழ்த்துறேன், விரும்புறேன், வணங்குறேன். நன்றி, வணக்கங்க.